நம்ம தீபக் சகாருக்கு இன்ஜுரி. இப்போ இவரோட இடத்துல நம்ம இளம் வீரரான ராஜவர்தனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. அதுக்கான காரணம் என்ன, அவர் உள்ள வந்தார் அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ரெண்டு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. அது என்ன ரெண்டு ப்ளஸ், இவர் வர்றதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி நம்ம சிஎஸ்கே பஞ்சாப் மோத போகிற மேட்ச்சில் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய அஞ்சு வீரர்கள் பஞ்சாபுக்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ண போகிறாங்க. என்ன காரணமாக வந்து மிஸ் பண்ண போகிறாங்க, அவங்க யார், இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலாம்னா லைக்கை கொடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தீபக் சகாரோட ரீப்ளேஸ்மெண்ட்டை பார்த்துடலாம். தீபக் சகார் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருந்தாரு. பட் சொல்ற அளவுக்கு அவரோட பவுலிங் வந்து இந்த வருஷம் இல்லை, அதிக ரனை தான் வந்து விட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் பிளேயிங் லெவலில் வந்து இருந்துட்டு இருந்தாரு. பஞ்சாபுக்கு எதிரான மேட்ச்ல இன்ஜுரி ஆயிருந்து அதுக்கப்புறமா அவர் வந்து ஓவர் வீச வரல. இப்போ ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தீபக் சகார் ரெண்டு மூணு மேட்சை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அவரோட இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம ராஜவர்தன் விளையாடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக நம்ம பிராவாவே வந்து சொல்லியிருந்தாரு, பவுலிங்கில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, தீபக் சகாரோட பேக்கப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இவங்களோட மாடுலேஷன் ஒரே போல தான் இருக்குது, ரெண்டு பேரும் சேம் பவுலிங் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஜே பிராவாவே வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம தீபக் சகார் இல்லை, இப்போ இவரோட இடத்துல ராஜவர்தன் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இவர் உள்ளே வந்தார் அப்படின்னா ரெண்டு நம்ம சிஎஸ்கேக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணுவார், இன்னொன்று தீபக் சகாரை பொறுத்த வரைக்கும் மிஸ்ஃபீல்டிங் வந்து நிறைய பண்ணுவார். பட் ராஜவர்தன் பர்ஃபெக்டாக வந்து பண்ணுவார். பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு இந்த மூணுமே நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. இப்போதைக்கு என்ன கேட்டிங்க அப்படின்னா நம்ம தீபக் சகரோட மாற்றா யாரையாவது உள்ளே எடுத்துகிட்டு வர்றது ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த வரிசையில் நம்ம முகேஷ் சௌத்ரி இல்லைனா ராஜவர்தன், எனக்கு தெரிஞ்சு ராஜவர்தன் எடுத்துகிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. தீபக் சகார் ராஜவர்தன் ரெண்டு பேரும் சேம் பவுலிங் தான், கிட்டத்தட்ட ஒரே போல் பவுலிங் பண்ணுறதுனால நம்ம ராஜவர்தனே வந்து எடுத்துகிட்டு வரலாம். அவரால் விக்கெட் எடுத்து கொடுக்க முடியல, நம்ம ராஜவர்தன் விக்கெட் எடுத்து கொடுப்பாருன்னு நம்பலாம். இப்போதைக்கு இளம் வீரரான நம்ம ராஜவர்தனுக்கு தீபக் சகரோட இடத்துல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை யாரெல்லாம் வந்து மிஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்த்துடலாம். இப்போதைக்கு முதல் வீரராக நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் ஏற்கனவே பார்த்துருந்தோம். லாஸ்ட்டாக பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து முடிச்சுட்டு கிளம்பியிருந்தாரு. அவர் நேஷனல் டியூட்டிக்கு வந்து போயிட்டாரு. அடுத்து நம்ம தீபக் சகாரி இன்ஜுரி காரணமாக இப்போ பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ணுறாரு. பஞ்சாப்க்கு எதிரான மேட்சில் இன்னும் எக்ஸ்ட்ராவும் மேட்சை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு வீரர்கள் கன்ஃபார்ம் பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்சில் வந்து இருக்க போகிறதில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தீக்ஷனா பத்திர்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசெண்டான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கான காரணம் ஆல்ரெடி பார்த்துருந்தோம், விசா ப்ராசஸ் காரணமாக வந்து முன்கூட்டியே போயிருந்தாங்க. பட் மறுபடியும் இப்போ விசா ப்ராசஸில் ஏதோ ப்ராப்ளம், இதன் காரணமாக மறுபடியும் விசா ப்ராசஸ்க்காக இலங்கை போயிருக்காங்க அப்படின்னு நம்ம சிஎஸ்கேக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த நாலு வீரர்கள் மறுபடியும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவோட நம்பிக்கை நட்சத்திரமான நம்ம துஷார் தேஷ்பாண்டே பார்த்துருந்தோம். நிறைய விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்துருந்தாரு. சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருந்தார். நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் அப்படிங்கிறதான் உண்மை.
ஏற்கனவே பார்த்தோம்னா பஞ்சாபுக்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ணியிருந்தாரு ஃபர்ஸ்ட் நடந்த மேட்சை. இப்போ ரெண்டாவதாக பஞ்சாபுக்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த அஞ்சு வீரர்களும் சிஎஸ்கேவோட முக்கியமான வீரர்கள். இப்போ இவங்க அஞ்சு பேரும் சிஎஸ்கேலேருந்து பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ண போகிறாங்க. இந்த அஞ்சு பேர் மிஸ் பண்ணுறது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பத்திரனா துஷார் தேஷ்பாண்டே இல்லாதது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாக இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சு வீரர்கள் பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை வந்து மிஸ் பண்ண போகிறதா இருக்கட்டும், நம்ம ராஜவர்தனுக்கு பிளேயிங் லெவன் சான்ஸ், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.